حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இதோ விடை பெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு உன்னதமான மாதம். எந்த மாதத்தை பல நாட்களாக எதிர்பார்த்து காத்து இருந்தோமோ அந்த மாதம் இந்த வருடம் நமக்கு அல்லாஹ் கிடைக்கச் செய்தான். வேகமாக நகர்ந்தது. இன்னும் ஓரிரு நாட்களிலே விடை பெறவும் இருக்கிறது. விடியும் முன்னே விழித்தெழுந்து சஹர் செய்து ஃபஜர் தொழுது பசித்திருந்து தாகித்திருந்து தவமிருந்து இச்சைகளை கட்டுப்படுத்தி இரவெல்லாம் நின்று வணங்கி திருமறையை தினம் ஓதி நம்மை பயிற்றுவித்த அழகிய நாட்கள் இதோ நம்மை கடந்து செல்கின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, உன்னத நாட்கள் நம்மை கடந்து விடைபெற்று செல்லக்கூடிய அதே சமயத்திலே இந்த ரமழான் நம்மிடம் சில செய்திகளை சொல்லிவிட்டு செல்கிறது. இந்த வருட ரமழான் நம்மிடம் சொல்லி செல்கின்ற செய்திகள் என்ன? கண்டிப்பாக அதை நாம் யோசிக்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். விடைபெறும் ரமழான் குறித்து இமாம் இப்னு கய்யூம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஃபமன் மின்கும் அஹஸன ஃபீஹி ஃபஅலைஹி அத்தமாம். நன்மை செய்தோர் நன்மையை அதை நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். இந்த ரமலானிலே யாரெல்லாம் வரிந்து கட்டினார்களோ நன்மைக்காக அந்த நன்மையை நிறைவு செய்யுங்கள். இந்த ரமலானை நன்மையால் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்றார். இதுவரைக்கும் நன்மைகள் செய்தீர்கள், இனி இருக்கக்கூடிய சொற்ப நாட்களுக்கும் நன்மையால் அலங்கரித்து விடை பெற்று விடை கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்றார். ஃபமன் ஃபரத ஃபல்யஹ்திமுஹு பில் ஹுஸ்னா பில் ஹியாம் பில் ஹிதாம்.
நன்மை செய்ய தவறியவர்கள், இந்த ரமழான் மாதம் கிடைத்தும் இந்த மாதத்திலே நன்மை செய்ய தவறியவர்கள் முடிவையாவது நன்மையானதாக ஆக்கிக் கொள்ளட்டும். இதோ ஓரிரு நாட்களிலே முடியப் போகிறது. இந்த முடிவையாவது இதுவரைக்கும் செய்யாதவர்கள், ஆர்வம் காட்டாதவர்கள் இனி இருக்கக்கூடிய சொற்ப நாட்களுக்காவது ஆர்வம் காட்டி அக்கறையோடு நன்மையோடு நிறைவு செய்து முடிக்கட்டும் என்று சொல்றார். இந்த மாதம் நமக்கான அல்லாஹ்விடம் சாட்சி சொல்லக்கூடிய மாதமாக அமையட்டும். அல்லாஹ்விடத்திலே இரண்டு விஷயங்கள் சாட்சி சொல்கின்றன என்று நாம் பார்த்தோம். ஒன்று, குர்ஆன் நமக்காக சாட்சி சொல்லும், அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும். இன்னொன்று, ரமழான் மாதம் நம்மிடத்திலே அல்லாஹ்விடத்திலே நமக்காக சிபாரிசு செய்யும். அப்படி இந்த வருடத்துடைய ரமழான் மாதம் மறுமையிலே நமக்காக அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும் மாதமாக நம் அனைவருக்கும் இந்த ரமழான் ஆகட்டும். நமக்கு எதிராக அல்லாஹ்விடம் சாட்சி சொல்லாமல் இருக்க இறைவனிடம் நாம் அனைவரும் பிரார்த்திப்போம் என்று இந்த விஷயங்களை எல்லாம் இமாம் இப்னு கய்யும் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆக அந்த வகையிலே இந்த ரமலானை நாம் விடை கொடுத்து அனுப்ப வேண்டும். ஆக இந்த ரமழான் நமக்கு சொல்லி சென்ற செய்திகள் என்ன? முதலாவதாக, மனக்கட்டுப்பாட்டோடு வாழுங்கள் என்று இந்த ரமழான் நம்மிடத்திலே சொல்லி நம்மிடமிருந்து விடை பெற்று செல்கிறது. மனக்கட்டுப்பாட்டோடு வாழுங்கள், கட்டுப்பாட்டு உணர்வோடு வாழுங்கள். உணர்வுகளை, இச்சைகளை எப்படி இந்த ரமலானுடைய மாதத்திலே கட்டுப்படுத்தி வந்தீர்களோ, கட்டுப்படுத்தி வாழ்ந்தீர்களோ, அதே போன்று உங்களுடைய ஆயுள் முழுவதும், உங்களுடைய வருடம் முழுவதும் இந்த மனக்கட்டுப்பாடு என்கின்ற இந்த உன்னதமான அம்சத்தை நீங்கள் பேணுங்கள் என்பதை இந்த ரமழான் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கின்றது. எப்படி ஹலாலை கூட ஒரு சில மணித்துளிகள் ஹராமாக ஆக்கி வைத்து விட்டிருந்தீர்களோ, உண்பது ஹலாலாக இருந்தது, குடிப்பது ஹலாலாக இருந்தது, இன்பம் துய்ப்பது ஹலாலாக இருந்தது, எவ்வளவோ ஏனைய எல்லா விஷயங்களும் ஹலாலாக இருந்தது. ஆனாலும் கூட இந்த பதிமூன்று பதினான்கு மணி நேரங்கள் அதை நீங்கள் உங்களுக்காக தடை செய்து வைத்திருந்தீர்கள். சொல்லப்போனால் ஹராமாக ஆக்கி வைத்திருந்தீர்கள்.
இதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலே மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களும் ஹலால் ஹராம் பேணி வாழுங்கள். ஹராமானதை முற்றிலும் தவிர்த்து வாழுங்கள். இஸ்லாம் உங்களுக்கு எதை அனுமதித்திருக்கிறதோ, அல்லாஹும் ரசூலும் உங்களுக்கு எதை ஆகுமாக்கி இருக்கிறார்களோ அதை மட்டுமே நீங்கள் செய்து வாருங்கள். அதை மட்டுமே நீங்கள் பேணுங்கள், பயன்படுத்துங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள். ஹராமானவற்றின் பக்கம் நீங்கள் செல்லாதீர்கள். அதற்காக அல்லாஹ்விடத்திலே அனுதினம் நீங்கள் துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், ஹலால் ஹராம் பேணி வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி இந்த ரமழான் மாதத்திலே நான் பயிற்சி எடுத்தேனோ அதே போன்று மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களும் யா அல்லாஹ் ஹலால் ஹராம் பேணி வாழக்கூடிய பரிசுத்தமான வாழ்க்கையை தந்துவிடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அனுதினமும் துஆ செய்து கொண்டிருங்கள். அதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதைத்தான் இந்த ரமழான் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கிறது. ஹலால் ஹராம் எப்படி பேணி வாழ வேண்டும் என்று உங்களுக்கு நான் பயிற்றுவித்தேன். இதோ பயிற்றுவித்து விட்டு நான் விடைபெறுகிறேன். இந்த பயிற்சியை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துங்கள் என்பதை இந்த ரமழான் மாதம் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுவார்கள், ஒருவர் ரமலானுடைய மாதத்தில் ரமலானில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினார். ரமலானிலே ரமழான் மாதம் மன்னிப்பின் மாதம் என்று உணர்ந்தார். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய்தார், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடினார். மன்னித்து விடுயா அல்லாஹ், மன்னித்து விடுயா அல்லாஹ், அல்லாஹும்ம கஃபிர் லனா, அல்லாஹும்ம கஃபிர் லீ என்பதாக அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இறைவா இறைவா என்று மன்றாடினார். மன்னித்து விடு இறைவா என்று சொன்னார். அவர் சொன்னாரே தவிர அவருடைய உள்ளமோ பாவத்தில் பாவத்தோடு தொடர்பிலே இருந்தது. அவருடைய நாவு அல்லாஹ்விடத்திலே மன்றாடியது. அல்லாஹ்விடத்திலே அவர் இறைவா இறைவா என்று அவருடைய நாவு மட்டுமே பேசியது. அவருடைய உள்ளமோ அந்த பாவத்தோடு ஒருவித தொடர்பிலேயே இருந்தது. ரமழான் முடிந்தது. அந்த பாவத்தை தொடர வேண்டும் என்று உறுதியும் எடுத்து விட்டார். ரமழான் முடிந்த கையோடு அந்த பாவத்திலே மீண்டும் தொடர்ந்தார் என்று சொன்னால் அவருடைய நோன்பு அவரிடம் திருப்பி தரப்படும். அவருடைய நோன்பு அவரிடம் திருப்பி தரப்படும். என்ன அர்த்தம்? நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு வச்சீங்க, அந்த நோன்புக்காக அல்லாஹ் அதற்காக பகரமாக கூலியாக உங்களுக்கு ஒன்றை தந்தான்.
நீங்க ஒண்ணு கொடுத்து அல்லாஹ் ஒண்ணு கொடுத்தது போன்று, நீங்க ஒண்ணு தந்தீங்க, நாம ஒண்ணு தந்தோம், அதற்காக அல்லாஹ் ஒன்றை தந்தான், திருப்பி வாங்கி கொள்ளப்படும். உன்னுடைய நோன்பை நீங்களே வச்சுக்கங்க, என்னுடைய நன்மையை, நான் கொடுத்த நன்மையை திருப்பி தாருங்கள் என்று நோன்பு அவரிடம் திருப்பி தரப்படும் என்று இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள். நோன்பு திருப்பி தரப்படுவது மட்டுமல்ல, கபூலியத் என்கின்ற விஷயம் அந்த வாசல் அடைக்கப்பட்டுவிடும். கபூலியத்திற்காக இயங்கக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள். தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விட அல்லாஹ்விடத்திலே தொழுது முடித்தவுடன் நாம் என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ், நான் தொழுத தொழுகையை ஏற்றுக்கொள் என்று கேட்கிறோம். ஹஜ்ஜு செய்து முடித்துவிட்டு ஹஜ்ஜிலிருந்து திரும்பும் பொழுது காபா காபத்துல்லாவிலே மன்றாடுகிறோம், யா அல்லாஹ், உனக்காக நான் ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்தேன், பொருட்செலவு செய்தேன், குடும்பத்தை விட்டு வந்தேன், பல்வேறு தியாகங்களுக்கு மத்தியிலே இதோ உன்னுடைய அழைப்பை ஏற்று இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நான் முடித்து விட்டேன் யா அல்லாஹ், இந்த ஹஜ்ஜை கபூலியத் ஆக்கு, மக்பூலான ஹஜ்ஜாக்கு, மப்ரூரான ஹஜ்ஜாக்கு என்பதாக அல்லாஹ்விடத்திலே முடிந்த பிறகு துஆ செய்கிறோம் அல்லவா? இதோ ரமழான் நம்மை விட்டு விடைபெறுகிறது. இப்பொழுது நாம் நம்ம அல்லாஹ்விடத்திலே இந்த ரமலானை கபூலியத்தாக ஆக்கு, நாங்கள் செய்த நன்மைகளை, என்னுடைய தொழுகைகளை, என்னுடைய நோன்புகளை, என்னுடைய தான தர்மங்களை, என்னுடைய பிற அமல்கள் அனைத்தையுமே யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய நேரம் இது. அந்த கபூலியத்துடைய வாசல் அடைக்கப்பட்டுவிடும். யாருக்கு? பாவத்தை விட்டு தௌபா செய்து மீண்ட நபர் வெறுமனே வாயளவிலே மட்டும் தௌபா செய்தாரே, அவருடைய உள்ளம் பாவத்தோடு தொடர்பிலேயே இருந்ததே, ரமழான் முழுவதும் அந்த உள்ளம் பாவத்திலே தொடர்பிலே இருந்து ரமழான் முடிந்ததும் அந்த பாவத்தை தொடர்வதாக உறுதி பூண்டு ரமலானுக்கு பிறகும் அந்த பாவத்திலே மீண்டும் தொடருகிறார் என்று சொன்னால் அவருடைய நோன்பு திருப்பி தரப்படும், கபூலியத் ஆகாது, கபூலியத் வாசல் அடைக்கப்படும் என்று ஹஜரத் இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், எந்த அளவு தூரம் நாம் பெற்ற பயிற்சியை வருடம் முழுவதும் தொடர வேண்டும் என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்திலே இப்படி எச்சரிக்கிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வழிபடுங்கள் என்று சொல்லிவிட்டு, லா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை வீணடித்து விடாதீர்கள்.
அதாவது மணல் பரப்பிலே சின்ன குழந்தைங்க அந்த வீடுகளை கட்டி விளையாடும். அந்த வீடு கட்டி முடிச்சு யாரோ வந்து அதை இடிச்சிட்டாங்கன்னா எப்படி அதுக்கு அதுக்கு மனசுக்கு வருத்தமா இருக்குமோ அது போன்று ஒரு மாதம் காலமாக உங்களுடைய ஆன்மாவை, உங்களுடைய உங்களுடைய ஆளுமையை நீங்கள் கட்டி எழுப்பினீர்கள், உங்களுடைய தக்வாவை கட்டி எழுப்பினீர்கள். அதை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதமும் உங்களுடைய அந்த தக்வாவை நீங்கள் பேணி வாழுங்கள். லா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். இந்த ரமழான் நம்மிடம் எச்சரித்து சென்ற மிக முக்கியமான விஷயம் இது. இந்த ரமழான் மாதத்திலே நீங்கள் பெற்ற நன்மையை இதோ நான் சென்று விடுகிறேன், இந்த நன்மையை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். ஏராளமான நன்மைகளை உங்களிடம் நான் தந்துவிட்டு செல்கிறேன், ஏராளமான நன்மைகளை தந்துவிட்டு செல்கிறேன். இந்த நன்மைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பாதுகாக்க தவறிவிடாதீர்கள். எப்பொழுது இந்த நன்மையெல்லாம் நம்மை விட்டு சென்றுவிடும்? இந்த ரமலானில் எடுத்த பயிற்சியை தொடராது ரமலானுக்கு முன்பு இருந்த அதே நிலைமை ரமலானுக்கு பின்பும் தொடர்ந்தால் இந்த ரமலானிலே எந்த விதமான பயனும் இல்லை என்பதை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான், வலா தகூனு கல்லதி நகலத் கஸ்லஹா மின் பஅதி குவத்தின் அன்காசா. அதாவது உங்களுடைய நிலை இப்படிப்பட்ட நிலை நிலையாக ஆகிவிட வேண்டாம், இப்படி நீங்க ஆயிராதீங்க. எப்படி ஒரு பெண் நூல் நோற்று நூல் நோற்று அதை கயிறாக ஆக்கி முறுக்கி இறுகிய கயிறாக முறுக்கேறிய கயிறாக ஆக்கிய பிறகு தானே துண்டு துண்டாக ஆக்கிவிட்டாலே, குர்ஆனுடைய வசனம் இது. ஒரு பெண் நிதானமாக பொறுமையோடு நூலை எடுத்து அதை கோர்த்து இறுக்கி கயிறாக திரித்து நன்றாக இறுக்கிய இறுகிய கயிறாக ஆக்கிய பின்பு தானே ஒரு கத்திரிக்கோல் எடுத்து அந்த கயிறை வெட்டி விட்டாலே, அவ்வளவு உழைப்பிற்கு பிறகும் ஒரே நிமிடத்தில் அந்த உழைப்பெல்லாம் வீணாகி விட்டதே. அதே போன்று உங்களுடைய நிலை ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே எச்சரிக்கை செய்கிறார். ஒரு மாத காலமாக கட்டி காத்த விஷயம், கட்டி எழுப்பிய விஷயம், நம்மிடம் தக்குவாவை நாம் கட்டி எழுப்பியிருக்கிறோம். கட்டுப்பாட்டு கட்டுப்பாடு என்கின்ற அந்த உன்னதமான விஷயத்தை நாம் கட்டி எழுப்பி இருக்கின்றோம். நாவை பேணி இருக்கின்றோம், நாவை பாதுகாத்திருக்கின்றோம், நிறைய அமல்கள் செய்திருக்கிறோம். ஆக இதை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள், அந்த பெண்ணை போன்று நீங்கள் அதை வீணாக்கி விடாதீர்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, மனக்கட்டுப்பாடு என்கின்ற பாடத்தை இந்த ரமழான் நம்மிடம் கொடுத்து விட்டு செல்கிறது, பாடம் நடத்தி விட்டு செல்கிறது, பயிற்றுவித்து செல்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இறை கண்காணிப்பு பயிற்சி, தக்குவா பயிற்சி, இந்த நோன்புடைய நோக்கமே அதுதான். இதுக்கு முன்னாடி சென்ற பயான்களிலே இதைத்தான் நாம் குறிப்பிட்டோம். நோன்பின் நோக்கம் என்ன, நோன்புடைய டார்கெட் என்ன? தக்குவா, இறையச்ச உணர்வு. அந்த இறை இறைவன் கண்காணிக்கின்றான் என்கின்ற அந்த இறையச்ச பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு தரு தந்தது. இந்த இறையச்சம், இறை கண்காணிப்பு என்கின்ற இந்த அம்சத்தை, இந்த விஷயத்தை, இந்த தக்குவாவை இந்த ரமழான் நம்மிடம் வளர்த்து விட்டு செல்கிறது. இறைவன் என்னை கண்காணிக்கின்றான் என்கின்ற பயிற்சி. அதாவது ஒருவர் தன்னுடைய வெற்றியில் இது போன்ற இதைவிட ஒரு பெரிய கொடுப்பினை கிடையாது. அதாவது இறைவன் கண்காணிக்கின்றான் என்கின்ற அந்த தக்குவா ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அந்த உணர்வு ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அதைவிட மிகப்பெரிய கொடுப்பினை ஒன்றுமே இல்லை, அதைவிட ஒன்றும் இல்லை. தக்குவா ஒரு மனிதன், ஒரு முஃமினுக்கு தக்குவா அமைந்து விட்டது என்று சொன்னால், கிடைத்து விட்டது என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் வாய்க்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், ஒரு முஃமினுக்கு தக்குவா வாய்த்து விட்டது என்று சொன்னால் அதை விட மிகப்பெரிய ஒரு நியமத் இல்லை. அந்த தக்குவாவை இந்த ரமழான் நமக்கு தந்துவிட்டு செல்கிறது. இன்கா இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் தஆலா கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், முஃமின்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று பல இடங்களிலே நினைவுபடுத்துவதுண்டு. ஒரு வசனத்திலே சூரத்து நிசாவுடைய வசனம், இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் உங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் ஒரு வசனம் சூரத்து நிசாவுடைய வசனம், வகான அல்லாஹு பிமா யஅமலூன முஹீதா என்று குறிப்பிடுகிறான். உங்களை அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களையும் சூழ்ந்து அறிபவனாக இருக்கின்றான். சூழ்ந்து அறிபவன். அதாவது ஒரு சைடுல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி தெரியும், இதே நீங்க இன்னொரு சைடுல இருந்து பார்த்தா வேற மாதிரி தெரியும். இந்த சைடுல இருந்து என்ன தெரியுதோ அது மட்டும் தான் தெரியும், அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா அல்லாஹ் அப்படிப்பட்டவன் அல்ல. அனைத்து பக்கங்களில் இருந்தும் கண்காணிக்கக்கூடியவன். முழுமையாக நூற்றுக்கு நூறு என்ன நடக்கிறது என்பதை அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அதான் முஹீதா என்று குறிப்பிடுவார், சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரான்னு ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு பக்கம் மட்டுமே படம் எடுக்கும். அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் வைடா இந்த பக்கம் ரைட்ல லெப்ட்லன்னு சொல்லி இன்னைக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி படம் எடுத்துருது. அதே போன்று அல்லாஹ் தஆலா முஹீத்தாக இருக்க முஹீத்தாக இருக்கின்றான், சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவனுக்கு அவனுக்கு முன்னால நடக்கிறது மட்டும் தெரியும், பின்னால நடக்கிறது தெரியாது என்பது அல்ல.
என்கின்ற அந்த பலகீனம் அல்லாஹ்விடம் இல்லை. அல்லாஹ் சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான், அல்லாஹ் எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று பல இடங்களிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவதுண்டு, நமக்கு நினைவுபடுத்துவதுண்டு. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய கண்காணிப்பிலே நாம் இருந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற இந்த உன்னதமான பயிற்சியை இந்த ரமழான் நமக்கு தந்துவிட்டு செல்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்று முக்கியமான விஷயம், நாவடக்க பயிற்சியை இந்த ரமலானிலே பெற்றோம். எப்படி நாவை பேணி நீங்கள் வந்தீர்களோ, இந்த ரமழான் மாதம் முழுவதும் நாவை பேணி வாழ்ந்தீர்களோ, இதை நீங்கள் வருடம் முழுவதும் செயல்படுத்துங்கள் என்கின்ற செய்தியை இந்த ரமழான் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கிறது. நோன்பு மிகச்சிறந்த நாவடக்க பயிற்சியை தருகிறது. ஒரு மனிதனுக்கு நாவடக்க பயிற்சியை நோன்பை தவிர வேற எந்த விஷயமும் தர முடிவதில்லை. அப்படிப்பட்ட உன்னதமான இபாதத் நோன்பு. நோன்பு மனிதனுக்கு நாவட நாவடக்க பயிற்சியை தருகிறது. சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள், யாரையும் திட்டாதீர்கள், ஏசாதீர்கள், பேசாதீர்கள். அப்படியே உங்களிடத்திலே யாரேனும் சண்டைக்கு வந்தால், சச்சரவு செய்தால் நீங்கள் அவரிடத்திலே என்ன சொல்லிவிடுங்கள்? இன்னி சாயம் என்று சொல்லிவிடுங்கள், அனசாயம் என்று சொல்லிவிடுங்கள். நான் ஒரு நோன்பாளி, நான் சண்டையிடுவதற்கு தயாராக இல்லை. நோன்பாளி சண்டையிட மாட்டார், வீண் சச்சரவுகளிலே ஈடுபட மாட்டார். நான் நோன்பாளியாக இருக்கிறேன், நான் சண்டையிட மாட்டேன் என்று ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் சண்டை சச்சரவுகளிலே ஈடுபடாமல் நாவடக்கத்தை நீங்கள் பேணினீர்கள், நாவை நீங்கள் பேணி பாதுகாத்து வந்தீர்கள். அதை தொடருங்கள் என்று இந்த ரமழான் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கிறது. ஒரு ஹதீஸிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவினுடைய நாவினுடைய தீமையை பற்றி சொல்லும் பொழுது நல்லா கவனிக்கணும். ஒரு மனிதர் ரெண்டு விஷயத்தை பாதுகாத்துக் கொண்டால் அவருக்கு சுவனம் கிடைப்பதை நான் உறுதி செய்கிறேன். ஒன்று, இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய உறுப்பு. இன்னொன்று, ரெண்டு தாடைகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய உறுப்பு. இந்த இரண்டையும் ஒருவர் பேணி பாதுகாத்து வந்தால் ஹராமிலிருந்து, விலக விலக்கப்பட்டதிலிருந்து, அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் மார்க்கமும் தடை செய்ததிலிருந்து இந்த இரண்டு விஷயங்களையும் ஒரு மனிதர் பாதுகாப்பதாக உறுதியேற்றால் அவருக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு நான் பொறுப்பு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால், அப்போ நம்மை சுவனத்திற்கு அனுப்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு உறுப்பாக இந்த நாவு அமைகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நாவின் மூலமாக ஒரு மனிதர் சுவனம் அடையலாம் என்று சொன்னால், அந்த நாவடக்க பயிற்சி இந்த ரமலானிலே நாம் பெற்றோம் என்று சொன்னால், வருடம் முழுவதும் இந்த நாவடக்கத்தை பேணி வாழ்ந்தால் எவ்வளவு பெரிய பாக்கியம், சுவனம் நமக்கு உறுதி என்பதை நாம் பார்க்கிறோம்.
ஒரு மனிதனின் ஈமானையும் இறை மறுப்பையும் தீர்மானிப்பது அவனுடைய நாவுதான் என்பதை சொல்கிறார். ஒரு மனிதன் அவன் முஃமினா அல்லது முஷ்ரிக்கா எப்படி நீங்க கண்டுகொள்ளலாம்? தொப்பியை வைத்தா, தாடியை வைத்தா, அவருடைய டிரெஸ் கோடை வச்சா, அவருடைய பேச்சை வைத்து. ஒரு முஃமினுடைய பேச்சு இப்படி இருக்குங்க, இப்படி இருக்கும், நன்மையானதாக இருக்கும், மரியாதைக்குரியதாக இருக்கும், தன்மையாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட பேச்சு ஒரு முஃமினுடைய பேச்சு. பேச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக இவர் முஃமினாக இருக்க மாட்டார். அப்ப ஒரு பேச்சு ஒரு பேச்சு நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஒரு முஃமினுடைய ஒரு மனிதனுடைய ஈமானையும் ஒரு மனிதனுடைய குஃபரையும் முடிவு செய்யக்கூடியதாக இருக்குது என்று சொன்னால் நாவடக்கம் என்பது எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை நாம் பார்க்கிறோம். சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரே வார்த்தை வெல்லும். ஒரே வார்த்தை தான் கொல்லும், அதே ஒரே வார்த்தை வெல்லவும் செய்யும் என்று கூறுவார்கள். நாவு அளவில் சிறியதாக இருந்தாலும் விளைவில் மிக பெரியது என்று சொல்லுவாங்க. அளவில் சிறியதாக இருக்கும், அது ஏற்படுத்தக்கூடிய விளைவு மிக பெரியதாக இருக்கும். நாம் உலகத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம், ஒரு பேச்சு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தி விடுகிறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே, சகோதரர்களுக்கு மத்தியிலே, ஊரிலே உள்ள ஜமாத்தார்களுக்கு இடையிலே மிகப்பெரிய பிரச்சனையை ஒரே ஒரு வார்த்தை நிகழ்த்தி விடுகிறது, மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தி விடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தலாக் என்கின்ற ஒரு வார்த்தை பிளவை ஏற்படுத்தும். அதே ஒரு வார்த்தை கபில்து இணைப்பை ஏற்படுத்தும். ஆக நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியமானது, அதை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்பதை இந்த ரமழான் நமக்கு சொல்லிவிட்டு செல்கிறது. அதாவது ஒரு முஃமின் பாவியாகுவதற்கு ஒரு சொல், அதே முஃமின் காஃபிராக ஆகுவதற்கும் ஒரு சொல். ஆமன்து என்று சொன்னால் ஆமன்து என்று சொன்னால் முஃமினாக ஆகிவிடுகிறார். இதே ஒரே வார்த்தை அந்த மூமினை காஃபிராக ஆக்கிவிடும். நிறைய வார்த்தைகள் உண்டு. இஸ்லாத்திற்கு எதிராக ஏதாவது நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் மனதார அந்த ஒரு வார்த்தை காஃபிராக ஆக்கிவிடும். ஆக ஒரு வார்த்தை முஃமினாகவும் ஆக்கும், அதே ஒரு வார்த்தை காஃபிராகவும் ஆக்கிவிடும். அறிவாளிகள் பேசும் முன்பு சிந்திப்பார்கள், முட்டாள்கள் பேசிவிட்டு சிந்திப்பார்கள். நம்மை இந்த ரமழான் அறிவாளியாக மாற்றிவிட்டு சென்றிருக்கிறது. பேசும் முன்பு யோசியுங்கள், நல்லதாக இருந்தால் பேசுங்கள், நல்லதாக இல்லை என்று சொன்னால் மௌனமாக இருங்கள் என்கின்ற பயிற்சியை இந்த ரமழான் நமக்கு தந்துவிட்டு செல்கிறது. பேசிவிட்டு சிந்திக்கக்கூடிய முட்டாள்களாக ஆகிவிடாதீர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடக்கி ஆள வேண்டிய ஐம்புலன்கள், அடக்கி ஆள வேண்டிய ஐம்புலன்களிலே முதன்மையானது, அவசியமானது நாவு.
ஐம்புலன்களை நாம் அடக்கி ஆள வேண்டும், அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதிலே முதன்மையானது என்ன? நாவு. நாவை நீங்கள் அடக்கி ஆள பழகிக் கொள்ளுங்கள் என்பதை யாகாவாராயினும் நாகாக்க என்கின்ற இந்த குறள் அதைத்தான் நமக்கு நினைவுபடுத்துகிறது. நாவை அடக்கி ஆள பழகிக் கொள்ளுங்கள். ஆக இந்த நாவடக்க பயிற்சி இந்த ரமழான் நமக்கு தந்திருக்கிறது. ஆக இந்த விடைபெற்று செல்லக்கூடிய ரமழான் நமக்கு நிறைய செய்திகளை சொல்லிவிட்டு செல்கிறது, நிறைய செய்திகளை சொல்லிவிட்டு செல்கிறது. கட்டுப்பாட்டோடு வாழ்வது எப்படி, இறைவன் கண்காணிக்கின்றான் என்கின்ற தக்வாவோடு வாழ்வது எப்படி, நாவை பேணுவது, நாவடக்கத்தை பேணுவது எப்படி என்று நிறைய செய்திகளை இந்த ரமழான் நம்மிடம் சொல்லிவிட்டு செல்கிறது. அந்த செய்தியை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு மாதம் மட்டுமல்லாமல் பதினோரு மாதங்களும் இந்த மாதத்திலே எடுத்த பயிற்சியை நாம் மேற்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.